வாழ்க வளமுடன். SriGnanavasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். சங்கடம் தரும் கடன் தீர சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு. நீங்கள் யாருக்காவது கடனை சீக்கிரம் திருப்பிக் கொடுக்கணும், நெருக்கடியான சூழ்நிலையில் சிக்கி உள்ளீர்கள் என்றாலும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அல்லது யாருக்கோ நீங்கள் கடன் கொடுத்திருப்பீர்கள், அந்த பணத்தை வசூல் செய்து அந்த பணத்தின் மூலம் உங்கள் வீட்டில் ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். பணம் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு மோசடியில் நீங்கள் சிக்கிவிட்டீர்கள், அந்த பிரச்சனையில் இருந்து வெளிவர வேண்டும் என்றாலும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நியாயம் உங்கள் பக்கம் இருக்கும் பட்சத்தில் வழிபாடு உடனடியாக பலனை கொடுக்கும். பணப்பிரச்சனை தீர்க்கும் சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு. பொதுவாகவே சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்தால் செல்வ வளம் அதிகரிக்கும் என்று சொல்வார்கள். அதிலும் குறிப்பாக சனிக்கிழமை சந்திர ஓரையில் பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளை தரிசனம் செய்தால் கடன் பிரச்சனை தீரும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். சனிக்கிழமை சந்திர ஓரையில் பெருமாளுக்கு தாமரை பூ அல்லது மல்லிப்பூ மாலை கட்டி போட வேண்டும். தாமரை பூவை 1, 3, 5 என்ற கணக்கில் பெருமாள் கோவிலுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். மொட்டாக இருக்கும் மல்லிப்பூவை வாங்கி மாலையாக தொடுத்து பெருமாளுக்கு சாத்தினால் பணப்பிரச்சனை உடனே தீரும். இரண்டு பூவையும் ஒன்றாக கிடைத்தாலும் கொடுக்கலாம். அல்லது இரண்டில் ஏதாவது ஒரு பூ கிடைத்தாலும் அதை கொண்டு போய் சுவாமிக்கு கொடுக்கலாம். சனிக்கிழமை மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை சந்திர ஓரை இருக்கிறது. சனிக்கிழமை அதே போன்று இரவு 7 மணி முதல் 8 மணி வரை சந்திர ஓரை இருக்கிறது. ஓரை அட்டவணையை பார்க்கும் போதே உங்களுக்கு இந்த ஓரைகளின் கணக்கு தெளிவாக புரியும். நம்பிக்கை உள்ளவர்கள் ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். தீராத பண கஷ்டத்திற்கு நிச்சயம் பெருமாள் ஒரு விமோச்சனத்தை ஏற்படுத்துவார். சரி, இந்த பரிகாரம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இதோடு சேர்த்து இன்னொரு அரிதான ஆன்மீகம் சார்ந்த தகவலையும் இந்த பதிவின் மூலம் நாம் அறிந்து கொள்ளப் போகின்றோம். சொந்த பந்தங்களிடம் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்றால் என்ன செய்வது? வெளியாட்களிடம் கடன் வாங்கினால் அது வேறு, ஆனால் சொந்த பந்தங்களிடம் கடன் வாங்கினால் அதில் வரக்கூடிய பிரச்சனையே வேறு. இக்கட்டான சூழ்நிலையில் உங்கள் பணம் உங்கள் அண்ணன் தம்பியிடம் அல்லது அக்காள் தங்கையிடம் சிக்கியிருந்தாலோ அல்லது நிலம் சம்பந்தப்பட்ட தகராறுகள் சொந்த பந்தங்களோடு இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை 1 கிலோ வெல்லம் வாங்கி ராகவேந்திர சுவாமி மடத்திற்கு தானமாக கொடுங்கள். உடனடியாக அந்த பிரச்சனை சரியாகிவிடும். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக்கொள் SriGnanavasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.